தமிழ்நாட்டில் 2000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜாபில் என்ற நிறுவனம் முன்வந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அமெரிக்காவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. தமிழகத்திற்கு அதிக அளவில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுக்கும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஏற்கனவே முதல்வர் முன்னிலையில் தமிழக அரசுடன் உலகின் பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டன. இந்த நிலையில் ஆப்பிள், சிஸ்கோ, SP நிறுவனங்களுக்கு மின்னணு உபகரணங்களை விநியோகம் செய்யும் முக்கிய நிறுவனமாக உள்ள ஜாபில் நிறுவனத்தின் தொழிற்சாலை திருச்சியில் அமைகிறது. 2000 கோடி ரூபாயை முதலீடு செய்ய அந்த நிறுவனம் முன் வந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதேபோல் காஞ்சிபுரத்தில் இயங்கும் ராக்வெல் ஆட்டோமேஷன் நிறுவனம் தனது தொழிற்சாலையை 666 கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்கிறது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் 365 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.